முதல் பாடமானது அகத்தியர் முருகனுக்கு உபதேசம் செய்த வேல் பந்தனம் என்ற மகா யந்திரம் இங்கு முதல் பாடமாக அமைந்துள்ளது. இந்த பாடத்தில் நடுவில் வா என்று அச்சரம் தொடங்கி முடிவிலும் வா என்ற அச்சரத்தால் முடியும். 1 என்ற மேலே குறிப்பிட்டுள்ள எண் வரிசைப்படி ஆரம்பித்து 2க்கு வர வேண்டும். வா ல வே ல வி க ர வா, வால வேல விகாரவா. இது முதல் சுற்று. ஒன்றில் தொடங்கி இரண்டில் முடிந்துவிட்டது. அதாவது வாவில் தொடங்கி வாவிலேயே முடிந்துவிட்டது. திரும்ப வா என்ற எழுத்தில் ஆரம்பித்து இரண்டிலிருந்து ஆரம்பிப்போம். வா ர க ம நை நா டி வா, வார காமனை நாடி வா. மீண்டும் வாவில் தொடங்கி வாவில் முடிந்திருக்கிறது. அதாவது இரண்டில் தொடங்கி மூன்றில் முடித்து விட்டோம். பிறகு மீண்டும் வாவில் ஆரம்பிப்போம். மூன்றில் தொடங்குவோம். மூன்றில் தொடங்கும் போது வா டி நா டி டு மோ சி வா, வாடி நாடிடுமோ சிவா. இப்பொழுது மூன்றில் தொடங்கி நான்கில் முடிவடைகிறது. அதாவது வாவில் தொடங்கி வாவில் முடிந்துவிட்டது. திரும்ப வாவில் ஆரம்பித்து, அதாவது நான்கில் ஆரம்பித்து ஒன்னில் முடிப்போம். வா சி மோ க ந வே ல வா, வாசி மோகன வேலவா. இங்கு வாவில் தொடங்கி வாவில் முடிகிறது. அதாவது நான்கில் தொடங்கி ஒன்றில் எங்கு தொடங்கினோமோ அதே இடத்தில் வந்து முடிக்கின்றோம். இப்பொழுது இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லி பார்ப்போம். வாழ வேல விகாரவா, வார காமனை நாடி வா, வாடி நாடிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. இது 4 கட்டங்களாக சுழற்றி சுழற்றி வரும் மந்திரங்களாகும். ஒரு முறை பயன்படுத்திய அச்சரமே மீண்டும் மீண்டும் பயன்படுகிறது. மறுமுறையும் பயன்படுத்தி மந்திரங்கள் உச்சரிக்கின்றோம்.
வாழவேல விகாரவா. வாழவேல விகாரவா என்பதின் அர்த்தம் என்னவென்றால், வாளையும் வேலையும் கொண்ட விகார தோற்றமுடைய முருகா, சண்முகா, சூர சம்ஹாரம் செய்த சூரனை வதைத்த தேவனே என்றும், வார காமனை நாடிவா என்ற இரண்டாவது மந்திரம். வார காமனை நாடிவா. வாழ்க்கையில் நாம் எதற்கு இந்த பூமியில் பிறந்துள்ளோம்? வாழ்க்கையில் நாம் குழந்தை செல்வங்கள், மழலை செல்வங்கள். காமன் என்றால் காமன் விடும் கணை என்ன? காதல். அன்பான மனைவி, அருமையான குழந்தைகள் கிடைக்க வார காமனை நாடி வா. எல்லாமே நமக்கு நாடி வர வேண்டும் என்பது இங்கு விளக்குகின்றது. மூன்றாவதாக உள்ள வாடி நாடிடுமோ சிவா. இந்த மனைவி மக்கள், அன்பான மனைவி, அருமையான குழந்தைகளும் நம்மை வாடி நாடி கொண்டிருக்க வேண்டுமே சிவா, வாடி நாட வேண்டுமோ சிவா அப்படி என்று நாம் சிவனிடம் வேண்டுகின்றோம். வாசி மோகன வேலவா. இந்த உலகில் வாழ வேண்டுமானால் இரண்டு விதமான பண்புகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்மை யாரும் பார்த்தவுடன் வசியமாக வேண்டும். இதுதான் வாசி. வாசி என்றால் வசியம். பிறகு நம்மை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டும். நம்மை பார்த்தவுடன் மோகனம், மோகனம் கொள்ள வேண்டும். அதாவது நம்மிடம் பேச வேண்டும், பழக வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு உண்டாக்க வேண்டும் என்பதே மோகனம். வாசி மோகன வேலவா. வசியத்தையும் மோகனத்தையும் வழங்கு வேலவனே என்று அர்த்தம். சரி, இனி மந்திரங்களை வரிசை கிரமமாக பார்ப்போம். வாழவேல விகாரவா, வாரகாமனை நாடிவா, வாடி நாடிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா. இந்த எந்திரத்தை ஒரு கனமான செப்பு தகட்டில் எழுதிவிட்டு அதை லேமினேஷன் செய்து கொள்ளவும். இந்த லேமினேஷன் செய்த இந்த யந்திரத்தை முதலில் பஞ்சாபிஷேகம் செய்ய வேண்டும். பால், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி போன்ற 5 அபிஷேகங்கள் செய்துவிட்டு பிறகு எந்திரத்தை நன்றாக பன்னீர் விட்டு சுத்தமாக கழுவி முருகனுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இந்த எந்திரத்தை பையிலேயோ பணப்பெட்டியிலேயோ நகை பீரோ பெட்டிகளுக்குள் வைக்கும்போது இதனுடைய வைப்ரேஷன் வீட்டில் உள்ள அனைவரையும் தாக்கி அனைவரையும் நல்வழிப்படுத்துகிறது என்பது உறுதி. தொழில் தடங்கள், வியாபார தடங்கள், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளுக்குள் ஏற்படும் கல்வி தராதரம் குறைவு ஆகியவைகளை போக்கி நல்ல விதமான செயல்கள், கெடுதலான செயல்கள் நம்மளை அண்டாமல் தடுக்கவும், நல்ல விதமான செயல்கள் நம்மை தேடி வரவும், இந்த எந்திர செயல்கள் நம்மை தேடி வரவும் இந்த எந்திரம் வழிவகை செய்கிறது. இந்த மந்திரத்தை 1008 உரு ஏற்ற வேண்டும். தகடுகளை வரிசையாக அடுக்கி வைத்துவிட்டு அல்லது ஒரு தகடை வைத்து 1008 உரு வீதம் 100 நாள் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு ஜபிக்கும் போது அந்த மந்திரத்தில் நாம் ஜபிக்கக்கூடிய மந்திர அச்சரத்தில் வைப்ரேஷன் ஏறுகிறது. இந்த வைப்ரேஷன் ஏறுவதையே நாம் உருவேற்றம் என்கிறோம். நன்றி. இனி இரண்டாவது பாடத்திற்கு செல்வோம்.